என்னுடைய பேர் ஷாஜகான். நான் மதுரையிலேருந்து வர்றேன். எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலே wheezing ப்ராப்ளம், சைனஸ் பிரச்சனை, இருமல், இந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு. அலோபதியில் காமிச்சேன். எனக்கு ரெண்டு வருஷமாக எந்த வித முன்னேற்றமும் இல்லை. மெடிசன் சாப்பிட்டாலும் டெம்பரரியாக தான் குணமாச்சு. ஆனால் அவங்க கொடுக்குற மருந்து வந்து இன்ஹேலர் எடுக்க சொன்னாங்க, லைஃப் பூரா எடுக்கணும்னாங்க. ஆனால் க்யூர் ஆகாது, கண்ட்ரோல் தான் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு சரியாக இல்லைன்னா பேப்பரில் விளம்பரம் பார்த்துட்டு ஆர்ஜிஆர் மெ மெடிசனுக்கு வந்தேன். இப்போ நான் சாப்பிட்ட ஒரு மாதத்துல எனக்கு நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எனக்கு க்யூர் ஆயிடுச்சு. எனக்கு வேறு சுகர், ப்ரெஷரு எது எந்த வேறு எதுவுமே இல்லை. அலோபதியில் கொடுக்குற மருந்தும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அலோபதியில் கொடுத்த உடனே அப்போதைக்கு உடனடியாக சரியாகும், அப்புறம் சரியாகாது. ஆனால் இங்கே கொடுத்த மொதல் நாள் சாப்பிட்டது வந்து எனக்கு இந்த மெடிசனுடைய இது எஃபெக்டாக இருக்குது. வேறு சைடு எஃபெக்ட்டோ வேறு டயட் எதுவுமே இல்லை, நல்லா சரியாக இருக்குது. நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எனக்கு சரியாயிருச்சு.